அனைவருக்கும் என்னுடைய இந்த தளபதி பிரபாகரன் சன் ஆஃப் ஜம்புகுமாருடைய அன்பான இனிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு புத்தாண்டு காலை வணக்கம். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக நியூ இயர் அன்னைக்கு ஒரு புத்தாண்டு பிறக்கிறக்கூடிய இந்த தினத்தில் நம்மளுடைய வாழ்க்கையுடைய அடுத்த கட்ட நிலைமைக்கு நாம் நம்மளுடைய வாழ்க்கையை எப்படி எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு சின்ன அறிவுரை, அட்வைஸ் தான் இது. இதை நீங்கள் ஏற்றுக்கலாம், ஏற்றுக்காமலும் போகலாம், அது உங்களுடைய விருப்பம். அதில் நான் வந்து தலையிட மாட்டேன். என்ன அப்படின்னா, என்னுடைய அட்வைஸ் என்ன அப்படின்னா, என்னுடைய அறிவுரை என்ன அப்படின்னா, நான் ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு விஷயத்த நிறைய பேர் வந்து ஃபாலோ பண்ணுறது இல்லை. அது நான் கிட்டத்தட்ட ஒரு முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக பார்க்கிறேன். இந்த ஒரு விஷயத்த நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறதில்ல. என்ன விஷயம் அப்படின்னா, ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதனால தான் இதை வருஷத்தோடைய முதல் நாளே இந்த வீடியோவை போட்டு இது எல்லாருக்கும் நம்ம சொல்லலாம், எடுத்து சொல்லலாம், ஒரு சகோதரனாக எடுத்து சொல்லலாம் அப்படின்னு நினச்சி தான் இந்த வீடியோ போடுறேன். என்ன விஷயம் அப்படின்னா, வாழ்க்கை அப்படின்னு இருந்துச்சுன்னா நிச்சயம் ஹண்ட்ரட் பர்சன்ட்டு அவன் பிச்சைக்காரனாக இருந்தாலும் சரி, இல்லை கோடீஸ்வரனாக இருந்தாலும் சரி, கண்டிப்பாக அவனுக்குன்னு அவனுடைய பொருளாதார நிலைமைக்கு ஏற்றவாறு பிரச்சனைகள் கண்டிப்பாக இருக்கும். பணக்காரனாக இருந்தால் பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும், ஏழையாக இருந்தால் பிரச்சனைகள் ஏழைக்கும் அதிகமாக தான் இருக்கும். பட் ஏழைகள் அவங்கவுங்களுக்கு அந்தந்த ரேஞ்சுக்கு பிரச்சனை இருக்கும். பணக்காரன் பணத்தை வச்சு கொஞ்சம் சமாளிப்பான், பட் பிரச்சனையே இல்லாமல் வாழ்வான் அப்படின்னு சொல்லவே முடியாது. ஏழைகளுக்கு அந்த பொருளாதார தட்டுப்பாடு இருக்கிறதால அவங்க அந்த பிரச்சனையை சமாளித்து வெளியில் வர்றதுக்கு கொஞ்சம் போராடுவாங்க, கொஞ்சம் டைம் ஆகும், அவ்வளோதான். ஸோ இதில் நான் சொல்ல வர ஒரு அட்வைஸ் என்ன அப்படின்னா, ஒரு விஷயம் நம்ம பண்ணுறோம், அது வந்து பாசிட்டிவாகவும் முடியலாம், இல்லை நெகட்டிவாகவும் முடியலாம். இப்போது பாசிட்டிவாக முடிஞ்சிச்சுன்னா ஓகே, நம்ம பிளான் பண்ணது கரெக்டாக நடந்து போச்சு, அதனால் நம்ம சந்தோஷம், we are happy. But அதுவே நெகட்டிவாக நடந்து முடிஞ்சு போச்சு, அந்த விஷயம் நம்ம நினச்ச மாதிரி நடக்கலை, இல்லை ஒரு தோல்வியில் முடிஞ்சிச்சு அப்படின்னு நடந்துச்சு அப்படின்னா, நான் திங்க் பண்ணுறக்கூடிய ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பிரச்சனைக்கு what next, இந்த ரெண்டே ரெண்டு வார்த்தை தான், அடுத்து என்ன, இந்த ஒரு விஷயத்தை மட்டும்தான் நான் வந்து மன மைண்டில் வந்து வச்சுப்பேன்.
யார் எதை என்ன சொன்னாலும் நிறைய பேர் சொல்லுவாங்க, நீ இதை இப்படி பண்ணியிருக்கலாம், இல்லை நீ அதை அப்படி பண்ணியிருக்கலாம், நீ இந்த மாதிரி பண்ணது தப்பு, நீ அந்த மாதிரி பண்ணது தப்பு, இதை நீ முன்னாடியே இன்னும் கொஞ்சம் பிளான் பண்ணியிருக்கலாம். அவனுக்கு அவன் இடத்துல இருந்து பார்த்தா தான் அந்த பிரச்சனைகளுடைய நெளிவு சுழிவு தெரியும். ஸோ நம்ம எந்த இடத்துல தப்பு பண்ணியிருக்கிறோம், நாம் எதனால் அந்த தப்பு பண்ணியிருக்கிறோம், இல்லை அறிஞ்சு பண்ணோமா, அறியாமல் பண்ணோமா, தெரிஞ்சு பண்ணோமா, தெரியாமல் பண்ணோமா அப்படிங்கிற எல்லா விஷயமும் நமக்கு மட்டும்தான் தெரியும். அந்த இடத்துல வினையை செய்யக்கூடிய ஒரு நபர் நாம தானே தவிர நம்ம சுற்றி இருக்கிறவங்க கிடையவே கிடையாது. அதனால தான் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த மைண்ட் செட்டு நம்ம நம்ம சுற்றி இருக்கக்கூடியவர்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த மாதிரி பலதரப்பட்ட விஷய விஷயங்களை வந்து நம்மக்கிட்ட சொல்லி நம்ம மைண்டை வந்து இன்னும் அப்செட் பண்ணுவாங்க. அதாவது நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பாசிட்டிவிட்டியை நெகட்டிவிட்டியை மாற்றி விட்ருவாங்க. இது காலப்போக்கில் என்ன ஆகும் அப்படின்னா மன உளைச்சல் ஏற்படும். மன உளைச்சல் ஏற்பட்டால் ஹார்ட் அட்டாக் வரைக்கும் கொண்டு போய் விட்டுடும். இது வந்து நிறைய பேருக்கு தெரிய மாட்டேங்குது. ஸோ எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் every problem have a solution. எந்த ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் அதற்கு தீர்வு உண்டு. பூட்டு அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கு சாவி அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். வாழ்க்கை அப்படின்னு இருந்துச்சுன்னா அதுக்கு பிரச்சனை கண்டிப்பாக இருக்கும். சாவியை தொலைச்சிட்டோம் அப்படின்னா பூட்டு திறக்க முடியாது. மனசில் இருக்கக்கூடிய அந்த தன்னம்பிக்கையை தொலைச்சிட்டோம் அப்படின்னா பிரச்சனைக்கு தீர்வை நம்ம காண முடியாது. இதுதான் உண்மை. எந்த பிரச்சனை வேணாலும் நடக்கட்டுங்க, நாம் வேணும்னு போய் எந்த ஒரு பிரச்சனையும் வாலண்டியராக போய் நம்ம விழ போகிறதில்ல, பண்ண போகிறதில்ல. யாருக்கும் போயிட்டு வேணும்னு எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம தவறுதலான ஒரு விஷயத்த தெரிஞ்சு வேணும்னு நம்ம பண்ண போகிறது கிடையாது. இயல்பாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அது தப்பாக போயிடுச்சு, ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா அந்த இடத்துல நாம் நினைக்க வேண்டிய ஒரே ஒரு இரண்டு வார்த்தைகள் மட்டும்தான். ஒரே ஒரு இரண்டு வார்த்தைகள், what next, அடுத்தது என்ன பண்ணணும், அவ்வளோதான். அதுலேயே போட்டு குழப்பிக்கிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா அதையே போட்டு குழப்பிட்டு இருப்பான். கூட இருக்கிறவனும் அவனை இன்னும் ஏற்றி விடுவான், நீ அப்படி பண்ணியிருக்கலாம், இப்படி பண்ணியிருக்கலாம், அதை பண்ணியிருக்கலாம், இதை பண்ணியிருக்கலாம். எதை பண்ண என்ன பண்ணிட்டோம், இப்போ நடந்து போச்சு, என்ன பண்ணணும், அடுத்தது என்ன பண்ணணும், இந்த பிரச்சனைக்கு அடுத்தது தீர்வு என்ன, அதை மட்டும் யோசிங்க. வேற எதையுமே யோசிக்காதீங்க. கண்டிப்பாக அந்த பிரச்சனையிலேருந்து நாம் எளிதில் விடுபடலாம். இதை மட்டும்தான் திங்க் பண்ணணும். உன்னை சுற்றி இருக்கிறவன் எதை சொன்னாலும் அதை பற்றி கவலையே படாதீங்க. தயவு செய்து தயவு செய்து what next அப்படிங்கிற இந்த வார்த்தையை இந்த புத்தாண்டு நல்நாளில் உங்களுடைய மைண்டில் இல்லை மனசில் வச்சுக்கோங்க. அப்போ தான் எது நடந்தாலும் நடக்கட்டும், தப்பு நம்ம தெரிஞ்சு பண்ணலைங்க, அதுவாக நடந்து போச்சு, இயல்பு, மனிதனுடைய இயல்பு, வாழ்க்கையோடைய இயல்பு அது. அதனால் அடுத்து என்ன பண்ணணும், எவன் என்ன சொன்னாலும் ஏய் நீ போ, என் வேலை, நீ உன் வேலையை பாருப்பா, இதை எப்படி சால்வ் பண்ணணும்னு எனக்கு தெரியும், இந்த பிரச்சனையை இந்த விஷயத்தை பண்ணது நான், தொடங்குனது நான், ஆரம்பித்தது நான், இதில் இடையில என்னென்ன குளறுபடிகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத என்னால் அனலைஸ் பண்ண முடியும்.
அடுத்து இந்த பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு இப்போ இருக்கிறதும் நான். இதில் எல்லாத்தையும் அனலைஸ் பண்ணி அடுத்து என்ன பண்ணணும், what move, அடுத்த மூவ் என்ன பண்ணணும் அப்படிங்கிறது நான் ஒரு பத்து நிமிஷம் உட்காந்து யோசித்தாலே இந்த பிரச்சனைக்கு தீர்வு எனக்கு தெரிஞ்சிடும். அதனால் கூட எழுகிறவன் உடனே அப்படி பண்ணிட்டேன் இப்படி பண்ணிட்டேன்லாம் ஏற்றி விடாதீங்க. பெருசாலாம் வந்து இதை அப்படியே சின்ன விஷயத்த பெருசாக பூதாகரமாலாம் ஆக்காதீங்க அப்படின்னு இந்த நெகட்டிவிட்டியை உங்கள் கூட இருக்கிறவன் நெகட்டிவாக பேசக்கூடியவனை அப்படியே ஒதுக்கி வச்சுட்டு உங்கள் மனசாட்சி கிட்ட மட்டும் பேசுங்க. இந்த பிரச்சனைக்கு என்ன தீர்வு பண்ணலாம், என்னென்ன வழிமுறைகள் எல்லாம் அதுக்கு இருக்குது, அதை எல்லாத்தையும் எனக்கு கொஞ்சம் சொல்லு, நான் அதில் பெஸ்ட்டு எதுவோ அதை செயல்படுத்துகிறேன். அந்த பிரச்சனையை முடிச்சுட்டு நாம் அடுத்த கட்ட நகர்வுக்கு வாழ்க்கையுடைய பொருளாதார அப்புறம் வாழ்க்கையோடைய மேம்பட்ட அடுத்த நிலைக்கு நாம் போவோம் அப்படின்னு உங்களுடைய மனசாட்சிக்கிட்ட மட்டும் பேசுங்க. மனிதர்கள் கூட இருக்கக்கூடிய மனிதர்கள் யாருக்கிட்டேயும் பேசாதீங்க. இதுதான் நான் ஃபாலோ பண்ணுறது. இதை நிறைய பேர் ஃபாலோ பண்ணுறது இல்லை. அதனால் நிறைய பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்காமலே தவிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ஒரு விஷயத்தை நான் ஷேர் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த வருஷத்தின் முதல் நாளே இந்த வீடியோவை நான் போடுறேன். அனைவருக்கும் இனிய புத்தாண்டு மறுபடியும் நல்வாழ்த்துக்கள். பணங்காசு சம்பாதிக்கிறீங்களோ இல்லையோ, தயவு செய்து நோய் நொடி இல்லாமல் வாழ பழகுங்கள். அதுதான் உண்மையான செல்வம், உண்மையான நிம்மதி, உண்மையான வாழ்க்கையின் வெற்றி. நன்றி, வணக்கம்.